கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் வாக்கு திருட்டு மற்றும் முறைகேடுகள் நடந்ததாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi சமீபத்தில் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். அவர் தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் வகையில் சில தரவுகளையும் எடுத்துக்காட்டுகளையும் வெளியிட்டார். மொத்தம் 5 விதமான முறையில் வாக்கு மோசடி நடைபெற்றதாக அவர் கூறினார். குறிப்பாக கர்நாடக மாநில வாக்காளர் பட்டியலில் கடுமையான முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதற்கான சில ஆதாரங்களையும் வெளியிட்டார். இதில் கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஒரே வாக்காளர் 2 முறை வாக்களித்தார் என்ற குற்றச்சாட்டும் அடங்கும். இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரி ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். மேலும் RahulGandhi செய்தியாளர் சந்திப்பில் காட்டிய டிக் செய்யப்பட்ட ஆவணம் அதிகாரப்பூர்வ தேர்தல் அலுவலர் வழங்கியதல்ல என்றும் குற்றச்சாட்டுக்கு தொடர்பான உரிய ஆதாரங்களை வழங்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இதற்கு முன்னர் தேர்தல் ஆணையம் அவரிடம் இருந்து உறுதிமொழி பத்திரமும் கேட்டிருந்தது. இந்த நிலையில் congress கட்சி இதை அரசியல் பிரச்சாரமாக மாற்றி இணைய வழி பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இதில் பொதுமக்கள் இணைந்து ஆதரவு வழங்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை RahulGandhi தனது எக்ஸ் தள பதிவில் வாக்கு திருட்டு என்பது ஒரு நபர் ஒரு வாக்கு என்ற அடிப்படை ஜனநாயக உரிமைக்கு எதிரானது. நியாயமான தேர்தல் முறைக்காக வெளிப்படைத்தன்மை அவசியம். எனவே டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் தணிக்கை செய்யும் வகையில் பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என கூறினார். மேலும் இந்த கோரிக்கையில் மக்கள் இணைந்து தங்களது ஆதரவை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் குற்றச்சாட்டுகளை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய ராகுல் மறுத்துவிட்டார். ராகுலின் இந்த செயலை அடுத்து பாஜக உள்ளிட்ட ஆளும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கடுமையாக விமர்சித்து வந்தனர். பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தியதற்காக congress எம்பி ராகுல் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் மீண்டும் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு பல அவதூறுகளை பரப்பி பல தடவை நீதிமன்றத்தில் RahulGandhi மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.